அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நம்ம தலாயில் ஹைராவை ரெண்டு பக்கம் ஓதிட்டு அப்புறம் ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அவனே அதற்கு வல்லமை உள்ளவன். எதுக்கு போன வாரம் போன வாரம் படித்தோம். அவர்களின் வழிமுறைகளை பின்பற்றுவோரிலும் அவர்களின் பூரணமான தாத்தை நேசிப்போரிலும் நம்மை ஆக்கிட அல்லாஹ் வேண்டு வேண்டுதலுக்குரியவன். அவனே அதற்கு வல்லமை உள்ளவன். அவனா அவன் அல்லாதவை வணக்கத்திற்கு தகுதியற்றவை. அவனது நலவுகளிலன்றி வேறு நலவுகள் இல்லை. ஆமீன். அவனே நல்ல எஜமானன். ஆமீன். நல்ல உதவி புரிவான். ஆமீன். மகத்துவமும் உயர்வும் உள்ள அல்லாஹ் மூலமின்றி எவ்வித அசைவும் சக்தியும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மீது சலாத்து சொல்வதில் சொல்வதின் சிறப்புகள். கண்ணியமும் வல்லமையும் உள்ள அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ்வும் மலக்குகளும் நபி அவர்களின் மீது சலாத்து சொல்கிறார்கள். ஈமான் உள்ளோரே, நீங்களும் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் உரைப்பீராக. அல்லாவும் அல்லாவுடைய மலக்குகளும் என்ன செய்கிறாங்களா? சலாத் சொல்கிறாங்களா? நம்மளையும் அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், சலாத் சொல்ல சொல்கிறான். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் தங்களின் திருமுகத்தில் ம மகிழ்வு காணப்படும். மகிழ்வுனா சந்தோஷமாக முகம் இருந்துச்சான். நிலையில் வந்து என்னிடம் அவங்க என்ன சொன்னாங்களா சஹாபாக்கள்கிட்ட, என்னிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தந்து உமது சமூகத்தவரில் ஒருவர் உன் மீது சலவாத்து கூறினால் என்ன சொல்கிறாங்களா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலா உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒருத்தர் உங்கள் மீது ஒருத்தர் சலவாத்து சொன்னாலும் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து சொன்னாங்களாம். அதை அடுத்த வாரம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் நான் என்ன பார்க்க போ பேச போகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு தொழுகையிலையும் நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதை நீங்களும் சொல்லுங்கள், அந்த நன்மை அங்கே அல்லாஹ் உங்களுக்கும் தருவான். நான் ஒவ்வொரு தொழுகையிலும் தௌபா செய்து, தௌபானா என்ன எல்லாருக்கும் தெரியும், அல்லாஹ் மஹுபெர்லி வரகம்னி, அப்புறம் சலவாத்து ஓதி அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹான் அல்லாஹி புக்கரத்தௌ அசிலா என்று சொல்லி இந்த பரக்கத்தான வார்த்தையை நான் என்ன செய்யறேன், மூணு தடவை சொல்லுவேன். இந்த பரக்கத்தான வார்த்தையை சொன்னால் என்ன செய்கிறாங்களா மலக்குமார்கள் இந்த வழக்கு வார்த்தையை போட்டி போட்டுக்கிட்டு அல்லாட்டு கொண்டு போவாங்களாம். அந்த நேரத்துக்கு நம்ம துவா செய்தால் கபுல் கபுலாகுமா ஒரு ஆலிம் சொன்னாங்க. அதனால் நான் என்ன செய்வேன்னா அந்த நேரம் துவா செய்வேன். என்ன துவா செய்யணும் பாருங்கள்.
அந்த நேரத்து துவா செய்தால் இப்போ கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். நேர்வழி தரும் நபியே, நபியை நான் கூப்பிடுவேன். என்ன எப்படி கூப்பிடுவேன்? நபியே உங்கள் ரவுலா ஷரீஃப் வாசலில் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். உங்கள் ரவுலா ஷரீஃபில் நிற்கிறேன். உலகில் எங்களது நிலை நெருக்கடிக்கு உள்ளாகிவிட்டது. என்னுடைய நிலைன்னு சொல்ல மாட்டேன், நான் எங்களுடைய நிலைன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம எல்லாரையும் நான் சேர்த்துக்குவேன். நெருக்கடிக்கு உள்ளாகிவிட்டது. நாங்கள் ஆதரவு வைத்து விட வைத்திட தகுதியுள்ளவர்கள் நீங்கள் தான். நம்ம வந்து துவா செய்ய நாங்கள் தகுதி யார்கிட்ட இருக்குது? ரசூலாக்கு தான் இருக்குது. அல்லாஹ் துவா செய்ய தகுதி அல்லாஹ்க்கு இருக்குது, ரசூலாக்கு இருக்குது. அதனால் நாங்கள் ஆதரவு வைத்திட தகுதி உள்ளவர்கள் நீங்கள் தான். எங்களுடைய துவாவையும் உலக முஸ்லீம்கள் துவாவையும் காசா நாட்டு மக்களுடைய துவாவையும் பாலஸ்தீன மக்களின் துவாவையும் என்ன என்னிடம் துவா செய்ய சொன்னவர்கள் அனைவருடைய துவாவையும் என் சேனலை பார்ப்பவர்களுடைய துவாவையும் சப்ஸ்கிரைப் செய்பவர்களுடைய துவாவையும் லைக் செய்பவர்கள் துவாவையும் சதக்கா செய்கிறவர்களுடைய துவாவையும் மூமினான ஆண் பெண்களுடைய துவாவையும் மூமினான முஸ்லீமான கப்ராலிகளுடைய துவாவையும் எங்கள் படைத்தவனிடம் எங்களுக்காக துவா செய்யுங்க. எங்களை எங்களது அனைவரது துயரத்தையும் நீக்கிட யார் போதுமானவன் கேளுங்கள். எங்களுடைய அனைவருடைய த துயரத்தையும் நீக்கிட கேளுங்கள். எங்கள் எல்லோரையும் மகிழ்விக்க அவனே, அவனேன யார்? படைத்தவன், ஆற்றல் உள்ளவன், மனிதர்கள் இல்லை. புரியுதா நான் என்ன செய்கிறேன்ட்டு? ஒவ்வொரு நேரமும் இந்த தொழுகையில் மட்டும் இல்லை, முதல்ல இருபத்தஞ்சாயிரம் சலாத்து ஓதுனேன்னா இப்போ நாற்பதாயிரம் சலாத்து ஓ ஓதுறேன். அதனால் ஒவ்வொரு நேரம் சலாத்து ஓதுனாலும் குழுவல அஞ்சாயிரம் ஓதுறேன். அப்படி ஓதும்போதெல்லாம் என்ன செய்வேன்? இந்த மாதிரி துவா செய்வேன். யாருக்கு? உங்களுக்காக. அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? எனக்காண்டி ஒரு சின்ன உதவி தான் நீங்கள் செய்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. இதை நீங்கள் எனக்காண்டி நீங்கள் செய்கிறீங்க. நான் என்ன செய்கிறேன்? உங்களுக்காண்டி ரவ்வும் பகலும் சொல்லுவோம்ல, அந்த ரவ்வும் பகலும் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேதனை என்கிட்ட சொல்லி அப்படியே அழுவாங்க. அல்லாஹ் தான் அனுப்புகிறான். ஏன்னா அல்லாஹ் நாடினா தான் நீங்கள் என் சேனலை பார்க்குறீங்க. என் சேனல் எங்கே இருக்குது யாருக்குன்னு யாருக்கும் தெரியாது. நீங்கள் என்னையோ என்னத்தையோ பார்க்கும்போது அல்லாஹ் என்ன செய்கிறான்? என் படத்தை காட்டி உங்களை பார்க்க வச்சு என்கிட்ட பேச வைக்கிறான், என்கிட்ட துவா செய்யுங்கன்னு சொல்கிற சொல்ல வைக்கிறான். அதனால் கமெண்டில் யாரும் இங்கிலீஷில் பேசாதீங்க, தமிழில் கேளுங்க. என் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பர் இப்போவும் சொல்கிறேன், ஒம்பது ஒம்பது மூணு ஒம்பது போடுங்க, நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. அதனால் அதில் வந்து ஃபோன் செய்யுங்க, தமிழில் பேசுங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வேதனையோ என்ன வேண்டுதலையோ நான் அதை வந்து அல்லாஹ் துவா செய்வேன். அதை உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் துவா கொண்டு கபூல் செய்வான். அப்புறம் இந்த தலாயில் கைராவை ரொம்ப பேர் வாங்கலை. ஏன் வாங்கலைன்னா அது சிலருக்கு நம்பர் தெரியல, ஒரு சிலருக்கு பேர் தெரியல, அந்த புத்தவுடைய பே பேர் தெரியல. அதனால் என்ன செய்யணும், நான் இப்போ சொல்லித்தரேன் மறுபடியும். தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு எண்பத்தாறு அந்த குரான் கடை நம்பர் தான் இது. என் நம்பர் இது இல்லை, இது குரான் கடை நம்பர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு எண்பத்தேழு எண்பத்தி ஆறு. எழுதிக்கிறங்க தெரியாதவங்க. அப்புறம் தலாயில் தலாயிலுல் ஹைரா அதை எழுதிக்கிறங்க. தலாயிலுல் ஹைரா ஹைராத்து அந்த கிதாப் இருக்கான்னு கேளுங்க. அப்புறம் ஆ ஓடிச்சேன் உங்களுக்கு. ஆ அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் ரொம்ப பேர் என்ன செய்யணும் செய்கிறாங்க, என்கிட்ட குரான் ஓதி கேட்குறாங்க. நான் ஒஸ்தாத்பி தான், ஆனால் நான் ஆலிமெல்லாம் இல்லை, அல்லாஹ் வச்சு தான் ஓதிக்கிட்டேன். அதனால் எல்லா மக்களுக்கும் குரான் ஓதி கொடுக்க போகிறேன். என் சேனலை ஒழுங்காக பாருங்கள். குரான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுப்பேன். அதுலேயும் பெண்களுக்கு வந்து மிளகா இது, தனியா இது, மஞ்சள் எது, அரிசி எது அப்படின்னா புரியும், ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அப்புறம் ஒரு கிலோ அரிசிக்கு எவ்வளோ உப்பு போடுவோம், ஒரு பிடி உப்பு போடுவோம். ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு பிடி உப்பு போடுவோம். அந்த மாதிரி நான் சொல்லி கொடுப்பேன். அது எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் புரிய வைக்கும், புரிஞ்சிடும். ஆனால் அல்லாட்ட என்ன துவா செய்கிறேன்னா, நான் சொல்லி கொடுக்குறத அல்லாஹ் புரிய வைக்கணும். நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். புரிய வைக்கிறது அவங்க கையில் இருக்குது. ஏன்னா நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல அறிவையும் அவங்க கையில் வச்சுருக்கான், என் கையில் இல்லை. நான் சொல்லி கொடுப்பேன். அந்த சொல்லிக் கொடுக்குற ஒரு சக்தியவும் அறிவையும் எனக்கு அல்லாஹ் தந்திருக்கான். அதனால் நான் சொல்லி கொடுத்தா என்ன ஆகும், சீக்கிரம் புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கிற மாதிரி தான் அல்லாஹ் எனக்கு அறிவை கொடுத்துருக்கான். ஏன் அப்படின்னா அல்லாஹ் புரிய வச்சாதான் நீங்கள் எனக்கு என்னை ஓயாமல் தொந்தரவு பண்ணாமல் ஃபோன் பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஏதாவது தெரியலன்னு நினச்சி எனக்கு ஓயாமல் ஃபோன் பண்ணுவீங்க. ஃபோன் பண்ணலாம், நான் சும்மா உட்காந்துருக்கிறோம்ல நிறைய எந்த நேரமும். அதான் சொல்கிறேன், துனியா பேச்சை பேசுனதே இல்லை. முதல்ல யூடியூப்பை நான் பார்க்க மாட்டேன், பார்க்க எனக்கு நேரம் இல்லை. அதனால் என்ன செய்யணும், அல்லாஹ் உங்களை புரியப்பான்னு சொல்லலாம் நான் துவா செஞ்சு தான் ஆரம்பிப்பேன். அதனால் அடுத்த வாரம் ஓதி கொடுக்க போகிறேன். யார் யாருக்கு தெரியும் தெரியலையே, யார் ஓதிக்கலையே, ரொம்ப பேர் கேட்டிருக்கீங்க. அதனால் ஓதி கொடுக்குறேன் பாருங்கள். ஆனால் திரும்ப ஓதி கொடுக்க முடியாதுல்ல, ஆரம்பத்துலேருந்து மறுபடியும் மறுபடியும் சொல்ல முடியாது. அதனால் இன்ஷால்லா நான் இப்போ இந்த வா அடுத்த வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு தான் இந்த வாரம் நான் சொல்லிட்டேன். அதனால் என் சேனல் பார்த்து ஓத தெரிஞ்சாதவங்க ஓதிக்கிறங்க, ஓத தெரிஞ்சவங்களும் தெரியாததை புரிஞ்சுக்கிறங்க இன்ஷால்லா. ஒரு சிலர் திக்கி திக்கி ஓதுவாங்க, ஒரு சிலருக்கு இன்னும் புரியாமல் இருக்கும், சில எழுத்துக்கள் சேர் சபர் தெரியாது, சத்து சுக்கம் தெரியாது. அதனால் பெருமைக்காண்டி சொல்லலை, நான் ஒஸ்தாது இல்லாமல் ஓதுனவ அல்லாஹ் வச்சு தான் ஓதுனேன். அதனால் நீங்களும் ஓதி புரிஞ்சுக்குங்க. அந்த குரானை பார்த்தாலே நான் சொர்க்கம் தரேன்னு சொல்லி யார் அப்தாயிர் ஆலிம் சொல்கிறாங்க, ஆலிம்சா. அதனால் அப்போ ஓதுனா என்ன தருவான்ல, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைன்னு சொல்லுவாங்க, ஏழு நன்மைன்னு சொல்லுவாங்க, எழுபது நன்மைன்னு சொல்லுவாங்க, ஏழ்நூறு நன்மை கூட அல்லாஹ் தருவானா. அதனால் ரெண்டாவது அந்த குரான் ஓதுறதுனால நமக்கு கபரில் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குமா. நம்மளை கபரில் கொண்டு போய் வச்சுட்டு என்ன செய்யும், இருட்டறையாக இருக்கும். அங்கே வெளிச்சத்தில் சைத்தான் வந்து தொந்தரவு பண்ணுவானா. அப்போ இந்த குரான் என்ன செய்யும், நம்ம தோழியாக வந்து நமக்கு உதவி செய்யுமா. அதனால் எத்தனை தடவை அந்த குரானை தொடுறோம் அத்தனை தடவையும் என்ன செய்யுமா, அந்த குரான் நமக்கு உதவி செய்வான். அதனால் அல்லாஹ் நாடிட்டான். இத்தனை நாளும் தெரியாமல் இருந்தேன். அது எப்படியோ அந்த என் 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 பொண்ணுடைய குடும்பமே எனக்கு உதவி செஞ்சிருச்சு. முதல்ல ஆரம்பித்தது என் பேத்தி, இந்த இப்போ நான் வச்சிருக்கால அவ அவளுடைய மக நஜிமகர பொண்ணு தான் என்னை வந்து பயான் சொல்ல ஆரம்பித்தான். இப்போ அவள் தம்பி என்ன செஞ்சான், ஷார்ட்டில் பேச வச்சுட்டான். இன்றைக்கி குரான் ஓத போகிறேன்னா அதையும் என் பொண்ணு பொண்ணு செஞ்சிட்டான். அவள் என்ன செஞ்சிட்டா, இந்த இந்த வா இந்த வீட்டில் உள்ள கபோர்டில் எழுதுமான்னா. என் பெரிய பொண்ணு என்ன செஞ்சிட்டா, போர்டே வாங்கி தந்துட்டான். அதனால் என் குடும்பமே எனக்கு அல்லாஹ் பற்றி பேசுகிறதுக்கு உதவி செஞ்சிருச்சு. இன்ஷால்லா நான் சொல்லி தான் கொடுக்க முடியும், நீங்கள் பழகிக்கிறங்க. யார் யாருக்கு தெரியலையோ சொல்லுங்கள், இந்த அம்மா ஓதி கொடுக்க போகிறாங்கன்னு இன்ஷால்லா ஓதிக்கிறங்க. சரி, இந்த வாரம் என்ன பார்க்குறோம்னா, அதை நான் நம்பர்லாம் சொல்லிட்டேன், அதனால் அதை படி கேளுங்க. அப்புறம் வந்து தலாயில் ஹைரான்னு சொல்ல தெரியல, இரநூத்தி எண்பது ரூபாய் அந்த நம்பருக்கு தான் அனுப்பணும், அந்த நம்பருக்கு தான் உங்கள் அட்ரஸ் அனுப்பணும். ரெண்டு நாளையில் வந்துடும். திரும்ப திரும்ப இதையே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இன்ஷால்லா வாங்காதவங்க வாங்கிக்கிறங்க, அதில் அவ்வளோ நன்மை இருக்குது. அப்புறம் இன்றைக்கி ஒன்று சொல்லணும்னு நினச்சேனே, அதை மறந்துட்டேன்னா அது எங்கே ஓடி போயிடுச்சா, அங்கே இருக்குது. ம் இதை பாருங்கள், பசாயிருல் ஹைராத்து. பசாயிருல் ஹைராத்துனா ஹஜரத் பாபா மொய்யத்தீன் அப்துல் காதிர் ஜீனாலி ஜீலானி அவருடைய அந்த பாபாவுடைய ரஹமத்தும் பரகத்தும் நிறையா இருக்குது. அந்த தலாயில் ஹைரா நான் வாங்க சொன்னது ரசூலாவுடைய தலவாத்து இருக்குது. இதில் வந்து ஹஜரத் பாபா மொய்யத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி பாபாவுடைய ரஹமத்தான பரக்கத்தான சலாத்துகள் இருக்குது. நமக்கு ந நமக்கு தேவையான ரொம்ப ரொம்ப தேவையான ச காரியங்கள்லாம் இருக்குது. நிறைய துவா இருக்குது. நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் அந்த பாபாட்ட மன்றாடி கேட்கலாம். அல்லாட்ட அவங்க மன்றாடி கேட்டு வாங்கி தருவாங்களாம். நசீபில் இல்லைனாலும் என்ன செய்வாங்களாம், இப்போ நம்ம புள்ள ஒரு புள்ள என்ன மாதிரி வேணும்னு அடிச்சு அம்மாட்ட தயா தக்கான்னு குதிக்கும்ல, எனக்கு தா தான்னு கேட்கும்ல, அந்த மாதிரி அல்லாட்ட கேட்டு நமக்கு வாங்கி தருவாங்களாம். நான் ஒவ்வொரு நாளும் அசருக்கு மேலே மகரி வரைக்கும் அழுதுகிட்டு நான் ஓதி துவா செய்கிறேன். என்னுடைய தேவைகளை என்னோட துவா செஞ்சவங்களுடைய, என்னுடைய சேனலை பார்க்குறவங்க, சேனலை பார்க்க சைக்கிள் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா செய்கிறவங்களுடைய எல்லாருடைய துவாவையும், காசா நாட்டு மக்கள் துவா, அப்புறம் பாலஸ்தீன மக்கள் துவா, உலக முஸ்லீம்கள் துவா, எல்லாரும் எல்லாத்துக்கும் நான் அந்த பாபாட்டையும் அழுது அழுது நான் என்ன செய்கிறேன், கேட்குறேன். ஆனால் நீங்கள் எனக்காண்டி ஒன்று செய்கிறீங்க, ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. அதனால் என்னமோ நன்மைகள் இருக்கான், என்ன நன்மைன்னு எனக்கு தெரியாது, அது இந்த செல்லை பற்றி எனக்கு தெரியாது, அதனால் சொல்கிறாங்க. அதனால் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், எனக்காண்டி துவா செய்யுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதனால் இந்த கித்தாப் வந்து இந்த அட்ரஸ் சொல்கிறேன், நூற்றி ஐம்பது ரூபா தான். ஆனால் இது மதுரையில் இல்லை, மெட்ராஸில் இருக்குது. நம்ம இது வந்து ஒரு சிங்கப்பூர் புள்ள ஒரு புள்ள, அவன் பேர் முகமது காலித்துங்கிற புள்ள. அந்த புள்ள தான் எனக்கு என்ன சொன்னான், இந்த பசால் கைரா பற்றி சொன்னான். ஆனால் இங்கிலீஷில் இருக்குமான்னு சொன்னான். அந்த தலாயில் கைராருடைய ஆசிரியர் வந்து தமிழாக்கம் பண்ணவர் எனக்கு கிடைச்சாருன்னு சொன்னேன்ல, அந்த பாபாட்ட கேட்டது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, பசராத்துங்கிற குரான் கடையில் மெ மெட்ராஸில் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் ஃபோன் பண்ணேன், எனக்கு வந்துருச்சு. நான் ஓதிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதை ஓதுறது வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், பொடுபோக்காக இருக்கக்கூடாது, விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது இதெல்லாம் ஓதுறதுன்னா முரீதுடைய உத்தரவு வேணுமா. நம்ம இந்த காலத்தில் முதிரிக்கு போய் முரீதுக்கு போய் எங்கே தேடுறது? ஆனால் அதிலே போட்டிருக்கு, முரீது இல்லாட்டியும் பயபக்தியாக உள்ளவங்க ஓதலாம். சாம்பிராணி புகை போடணும், சாம்பிராணி புகை போட வசதி இல்லைன்னா ஊதுபத்தி பொருத்தி வச்சு தான் ஓதணும், அப்புறம் ஒதுவோடு ஓதணும் அப்படின்னு அதில் போட்டிருக்கு. அப்படி இருந்தால் நான் என்ன செஞ்சேன், எனக்கு சந்தேகம் வந்துச்சு, நம்மளா சொல்லிடக்கூடாது, எதுவும் பிழை வந்துடுமோ, ஏன்னா யாராவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னா அந்த பிழை நம்ம மேலே வந்துடும். நான் பயந்து அதே அந்த தலாயில் ஹைரா எழுதின ஆசிரியர்கிட்டயே ஃபோன் பண்ணி, வா இதை எல்லாருக்கும் சொல்லலாமான்னு கேட்டேன். சொல்லுங்கம்மா, ஆனால் வந்து பயபக்தியாக ஓ ஓதுங்கன்னு சொல்லுங்கள், அது ஒதுவோட ஓதுங்கன்னு சொல்லுங்கள், விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கம்மான்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால தான் இன்றைக்கி நான் சொல்லிட்டேன். இது நூற்றி ஐம்பது ரூபா, அது இஷ்டப்பட்டவங்க வாங்கிக்கிறங்க. நான் யார்ட்டையும் இதை வம்பு செய்யலை. அது வந்து நான் வம்பு செஞ்சேன்னா ரசுலாவுடைய ரமத்தும் பறக்கத்தும் அது அது ரசுலா வந்து இந்த பாபாவுக்கு பாட்டனாராம், வேற யாரும் இல்லை. ஆனால் ரசுலா வந்து பிடிவாதமாக கேட்டுப்பாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் ரசுலா கேட்டாலும் நல்லா தருவான் தான். ஆனால் இந்த பாபா பிடிவாதமாக கேட்டு நமக்கு வாங்கி தருவாங்களாம். அந்த துவாவில் அப்படி தான் இருக்குது. தமிழ்லையும் இருக்குது, அரபுலையும் இருக்குது, தமிழில் அர்த்தமும் இருக்குது. ரொம்ப நல்லா புரியுது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. தமிழ் ஓதுனவங்களுக்கும் ஓதலாம், அரபு ஓதுனவங்களும் ஓதலாம். அதனால் அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், நீங்கள் வாங்க, வாங்கி ஓதிக்கிறீங்க. ஆமாம், சரி, அதை நான் இப்போ சொல்லி முடிச்சுட்டேன். அதனால் தலாத்து ஓதி இருக்கு இந்த கிதாப் ஓதும்போது அதெல்லாம் சொல்லிட்டேன். சரி, ஆமாம், அதான் அந்த வல்ல நாயன்தான் எனக்கு என்ன செஞ்சான், இதையும் எனக்கு கொடுக்க வச்சான். அது உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ரொம்பவும் பயபக்தியாக போதும், அதெல்லாம் சொல்லிட்டேன். ஆ ஆ அந்த நம்பரு எழுதிக்கிறேங்க. இந்த பசாயிருல் ஹைராவுடைய நம்பர் வந்து தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி அஞ்சு பன்னிரெண்டு தொண்ணூற்றி ஒம்பது. தலாயில் ஹைரா நம்பர் வந்து தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தேழு எண்பத்தேழு. அதை இதையும் போட்டு குழப்பிக்கிறாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் நான் பேசுகிறேன், தமிழில் தான் நான் பேசுகிறேன். என் வாயில் ஒரு பல்லு கூட இல்லை. ஆனால் எல்லாம் என்ன செய்கிறான், தெளிவாக தான் பேச வச்சுருக்கான். பல்லு போனால் சொல்லு போச்சும்பாங்க, கொத கொதான்னு பேசுவாங்க. அல்லாஹ் என்னை தெளிவாக பேச வச்சிருக்கானா எனக்கு இப்போ தான் தெரியுது. அல்லாஹ் பற்றி என்னை பேச வைப்பான் நான் கனவுலேயே நினைக்கல. அதனால் தெளிவாக தான் நான் பேசுகிறேன். இது வந்து பசாயில் ஹைராவுடைய ஹைராத்துடைய நம்பரு. என்ன நம்பரு? தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு பன்னிரெண்டு தொண்ணூத்தொம்பது.
பசாயிருல் ஹைராத் தமிழில் இருக்கா, தமிழில் இருக்கான்னு அந்த கடையில் கேளுங்க, அவர் சொல்லுவார் என்று கேட்டு நூற்றி ஐம்பது ரூபா வீட்டு விலாசம் அனுப்புனா என்ன செய்வாங்க, அவங்க அனுப்பி வச்சுருவாங்க. அது வீட்டுக்கு வந்துடும். ம் மூணு நாட்டில் வந்துடும். இது ரெண்டு நாளையில் வந்துச்சு, அது மூணு நாளையில் வரும். சரி, அப்புறம் என்ன சொல்லணும்? ம் இப்போ நான் வந்து சலாம் சொல்லி கொடுக்க சொல்லி பழக்கியிருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னால் பத்து நன்மை தான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தாலா அப்படின்னு சொன்னால் இருபது நன்மை, தாலா பரக்காத்துன்னு சொன்னால் முப்பது நன்மைன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு தான் ஒரு ஆளுன்னு சொல்லி நான் எல்லோரும் இன்றைக்கி வரைக்கும் நான் சொல்லிட்டு வரேன், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இப்போ வந்து அல்லாஹ் என்ன செஞ்சான், ஒரு ஆலிம் எனக்கு தந்தான். நான் எதிர்பார்க்காத அந்த நம்பர் எதுக்கோ வந்துச்சு, நான் போட்டேன். அவர் என்ன செஞ்சார், என்ன சொல்லி கொடுத்துட்டாரு, மகபிரத்துகு அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தாலா வ பரக்காத்துகு வ மகபிரத்துகு. மகபிரத்துகு மகபிரத்துகுனா மன்னிப்பு, மன்னிச்சுக்கிடாலான்னு கேட்குறது. அப்போ என்ன செய்வான், எல்லாம் செய்வானா, நாற்பது நன்மை எழுதுவானா. அதனால் யாரும் சலான் சொல்கிறதுல அவசரப்படாத. ஏன்னா நம்மளுடைய இபாதத்துகள் குறைவாக இருக்கா கூட இருக்கா, நம்ம ந இக்லாஸோடு வணங்கியிருக்கிறோமா இக்லாஸெல்லாம் வணங்கியிருக்கோமான்னு யாருக்குமே தெரியும். இப்போ நானே சொல்கிறேன், இவ்வளோலாம் ஓதுறேன் வைக்கிறேன்னு, அது இக்லாஸாக இருக்கா, எல்லாம் ஏந்துக்கிட்டானா என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ அல்லாஹ் கொடுத்த அறிவு வச்சு நான் நான் ஓதுறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் யார் என்ன ஓதியிருக்கோம்னு நமக்கு தெரியாது. அதனால் சலான் சொல்லும் போதாவது நாற்பது நன்மையை நம்ம அடைஞ்சிக்கலாம். நம்ம சொன்னதுமே நாற்பது நன்மை எழுதிடுவாங்க அல்லா மலக்குமார்கள் நமக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும், மறுபடியும் சொல்கிறேன், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தாலா வா பரக்காத்துகு வா மகவிரத்துகு. மகவிரத்துகுன்னு சேர்த்துக்கிறோங்க. நீ தலைப்பை நான் தான் வைக்க போகிறேன், மகவிரத்துகு. ஆமாம், தலைப்பு போட்டோம்னா அது தெரியாதவங்க அதை பார்த்துக்கிறீங்க. ஆமாம், இன்ஷால்லா அந்த தலைப்பு தான் வைக்கணும். அதனால் நாற்பது நன்மை கிடைக்கிறத யாரும் வீணாக்காதீங்க, அவசரப்படாதீங்க, பொடுபோக்காக நினைக்காதீங்க. அவசரப்பட்டு சலாம் சொன்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்லுவோம். கொஞ்சம் பொறுமையாக சொல்லி பழகுங்க. நன்மை வேணும்னா அப்படி செய்யுங்க, அவ்வளோதான். நான் சொல்லி தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே நான் ஒன்றும் செய்ய முடியாது. சரி, அப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளை என்ன கேட்டாங்கன்னா, குரானை வந்து செல்லில் இருக்குது ஓதலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு சிலர் ஓதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் ஓதாதம்பாங்க. ஆனால் நான் ரெண்டு ஆலிம்கிட்ட கேட்டேன். ரெண்டு ஆலிமும் ஓதுங்க, ஓத சொல்லுங்க அப்படின்னாங்க. ஏன்னா அதை பார்த்து ஓதலைன்னா சுத்தம்லாம் போனால் அவங்க வந்து டிவியை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க, நாடகம் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் ஓதலாம், அதில் தப்பு இல்லை, பிழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இமாம்கள் வந்து இமாம்கன்னா ஆலிம்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துப்பாடாக பேசுவாங்க. ஒருத்தர் ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஒரு இன்னொருத்தர் இன்னொரு கருத்து சொல்லுவாங்க. அதனால தான் ரெண்டு பேர்கிட்ட கேட்டேன். ரெண்டு பேரும் ச சந்தேகம் இல்லாமல் ஓதலாம்னு சொல்லிட்டாங்க. குவைத்துலலாம் எல்லா பெண்களும் ஓதுறாங்களாம். அதனால் இஷ்டப்பட்டவங்க ஓதிக்கிறங்க. இல்லை நாங்கள் ஓத மாட்டோம், நாங்கள் அப்படி தான் இருப்போம், இப்படி தான் இருப்போம், நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னா உங்கள் இஷ்டம். நான் யாரையும் வற்புறுத்தலை. அவங்க சொன்னதை நாங்கள் சொல்லிட்டேன். இதில் என் குத்தம் எதுவுமே இல்லை. ஏன்னா நான் ஆலிம் இல்லை, அதனால் எனக்கு இது தெரியாது, அதையும் சொல்லிட்டேன். அப்புறம் ஒரு ஒரு அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, சாபம் விடுறாங்களாம், சாபம் விடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணை என்ன செய்து எனக்கு கேட்குது.
சாபத்தை பற்றி கேட்டு, ஆமாம், அல்லாஹ் சாபம் விடுறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரிமையும் அதிகாரமும் இருக்குது. நமக்கு அந்த அதிகாரத்தை அல்லாஹ் தரலை, மனிதர்களுக்கு என்ன தரலை தரலை. ஆனால் சில பேர் வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, தாதி தாதி நானா நானி இப்படி பெரிய வயசானவங்க, அந்த அத்தம்மா அம்மம்மா, த தமிழ் தமிழ் பேசுகிறவங்க அப்படி சொல்லுவாங்க, அத்தம்மான்னு சொல்லுவாங்க, அப்பான்னு சொல்லுவாங்க, உம்மம்மான்னு சொல்லுவாங்க. அவங்களாம் என்ன செய்வாங்கன்னா யாரையுமே என்ன செய்வாங்க, வாயில் வந்ததெல்லாம் த படார்னு ஒரு சின்ன ஒரு சின்ன குற்றத்தை கூட என்ன செய்வாங்க, படார்னு த த சபிச்சிருவாங்க. ஆனால் அப்படி சபிக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியலை. சபிச்சா அல்லாட்ட அவங்க பதில் சொல்லியே ஆகணும். அந்த மாதிரி பெண்கள் பிள்ளையுடைய தாய்மார் என்ன செய்வாங்க, பிள்ளை என்னமா தப்பு செஞ்சுட்டான்னா உடனே கொட்டி கவுத்திடுவாங்க. நீ அப்படி போவ இப்படி போவ நாசமாக போவ அஸ்தலத்தவா அப்படி இப்படின்னு எல்லாம்னா பேசுவாங்க. அப்படி பேசக்கூடாது. ஆனால் இன்ஷா அல்லா அல்லாஹ் என்ன சொல்கிறான், அப்படி பேசிட்டாலும் நான் என்ன செய்ய என்ன செய்யணும் அல்லாட்ட, யா அல்லா நான் தெரியாமல் என் பிள்ளைய பேசிட்டேன் கோவத்தில், என் பிள்ளைய நான் மன்னிச்சிட்டேன் அல்லா, நீ என்னையும் என் பிள்ளைய மன்னிச்சிடல்லா அப்படின்னு சொல்லி என்ன செய்ய சொல்கிறான், அல்லாஹ் மன்னிப்பு கேட்க சொல்கிறான். அப்போ என்ன செய்வான் அல்லாஹ், இந்த சாபம் விட்டதை அல்லாஹ் மன்னிப்பான். அதனால் யாருமே யாரையும் சாபம் விடாதீங்க. ஆனால் வந்து ஒரு சிலர் அந்த சாபம் விடுறதுனால என்ன சொல்கிறாங்கன்னா, அது நம்ம மனசுக்கு அதை அந்த சாபத்தை கேட்டால் அதை கேட்ட சொன்னவங்க பேசாமல் இருந்துருவாங்க, அதை கேட்டவங்க மனசு என்ன செய்யும், சஞ்சலமாகவே இருக்கும் அன்றைக்கி பூரா. இந்த மாதிரி பேசிட்டாங்களே, இப்படி மாதிரி சபிச்சிட்டாங்களே. இந்த சாபனம் என்ன ஆகுது, காலங்கள் போக போக வாழ்நாள் பூரா கஷ்டம், கடன், வறுமை, பிணி, பீடை, குழந்தை இல்லாமல் இருக்கிறது, தொட்டதெல்லாம் தொடங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறானே, நம்மளுடைய கஷ்டத்துக்கு காரணம் முன்னோர்கள் பின்னோர்கள் செய்த பாவமும் சாபமும் தான் சொல்கிறான். அதனால் யாரும் இந்த இதை கேட்ட பிறகு யாரும் சாபம் விடாதீங்க. சாபம் விட்டாலும் என்ன செய்யுங்க, தெ தெரியாமல் நான் கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு மறுபடியும் கேட்கக்கூடாது. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்க சொன்னேன்னு நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு திரும்ப திரும்ப சாபம் விடாதீங்க. சாபம் கேட்டுட்டா என்ன செய்ய, என்ன மன்னிச்சிரு, நான் யாரை சாபம் விட்டேனோ அவங்களையும் மன்னிச்சிடல, என்னையும் அவங்களையும் மன்னியலான்னு அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க. சரி, இதுக்கு மேலே அப்புறம் பாலஸ்தீன மக்கத்துலேருந்து என்ன தெரியலன்னு ஒன்றும் தெரியல தெரியலன்னு நான் வேதனைப்பட்டேன். ஆனால் அங்கேருந்து என்னாச்சு, அந்த குண்டு போட்டு அப்படியே ரத்தத்தில் மிதக்கிறாங்க. நான் என்ன கேட்டேன்னு அல்லாட்ட, எங்களாலேயே அதை பார்க்க சகிக்க முடியல அல்லா, நீ படைச்சவன் எப்படி சகிக்கிற, என்னதான் விதியில் அப்படி எழுதியிருந்தாலும் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வேதனை வச்சிருக்க, அப்படியே குத்து குயிராமல் கிடக்கு. யாரோ அனுப்பி வச்சாங்க ஒரு பொண்ணு, அதை நான் எல்லாருக்கும் அனுப்பி வச்சேன். அதை உலகத்து இந்த யூடியூப்பில் பேச பார்க்க அனுப்ப முடியாது, அதனால் அந்த அந்த என் என் குருவில் உள்ளவங்களுக்கு மட்டும் அனுப்புனேன். அதனால் என்ன செய்ய, நான் அழுது அழுது நான் துவா செய்கிறேன். இன்றைக்கி சத்தத்து கூட எனக்காண்டி எதுவுமே கேட்கல. அவங்க நினச்சி எனக்கு அழுக வந்துருச்சு. அவங்களே இவ்வளோ வேதனையில் இருக்காங்க, ஏ தண்ணி குடிக்கிறாங்களா, சாப்பிட்ற அந்த புள்ள அடிபட்டவங்க கிடக்காங்க. ஓடி அல்லாட துவா செய்யறான், ஹஸ்புனல்லா நீமல் வக்கீல், ஹஸ்புனல்லா நீமல் வக்கீல், நீ தான் ரப்பு, நீ தான் ரப்பு, நீ தான் ரப்புன்னு கத்துறவங்க. நான் என்ன நினைக்கிறேன், அவங்களுக்குலாம் சாப்பாடு கிடைக்குதா, தண்ணி கிடைக்குதா, எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு அவங்களோட வேதனையை விட நம்ம வேதனை பெருசு இல்லையே அப்படின்னு இன்னைக்கு இந்த ரத்தத்தில் நல்லா நினைவு வருது. எனக்கு கேட்கவே இஷ்டம் வரல. அவங்களுக்கு கேட்டுட்டு அழுதுட்டு அதோட முடிச்சுட்டேன். ஏன்னா அவ்வளோ வேதனையில் அவங்க இருக்காங்க. அது அதையும் அல்லாஹ் நம்மளை பார்க்க வச்சு அவங்களுக்கான துவா செய்ய சொல்கிறான். அதனால் உங்கள் பிள்ளைங்களா நினச்சிங்க, உங்கள் புருஷன் பிள்ளையா நினைங்க, நம்ம அண்ணன் தம்பியாக நினைங்க, நம்ம அம்மா தங்கச்சின்னு நினைங்க, நம்ம ஊர் பிள்ளைங்க, நம்ம குடும்பத்து பிள்ளைங்க இங்கே வாக்கப்பட்டிருக்காங்கன்னு நினச்சி துவா செய்யுங்க. யாரும் மறக்காதீங்க. ஒவ்வொரு துவாவிலையும் செய்யுங்க. தொழுகிறவங்க தொழுகாதவங்க எல்லாருமே துவா செய்யுங்க. சரி, எனக்கான துவா செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஏதோ நன்மை இருக்கான், அந்த நன்மையாவது எனக்கு கிடைக்கட்டும். உங்கள்கிட்ட பேசுனால, நீங்கள் எல்லோரும் பார்க்குறனாலையும் சப்ஸ்கிரைப் பண்ணனாலையும் அந்த லைக் பண்ணுறதுனாலையும் தான் நான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பேர் முதல்ல பார்க்க மாட்டாங்க, இப்போ ரொம்ப ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறீங்க. அது எனக்கு சந்தோஷம். நான் பேசும்போதும் எழுதும்போதும் என்ன கேட்பேன் அல்லாட்ட, அல்லா நான் பேசுகிறத நீ எனக்கு சொல்லிக் கொடு, நான் என்ன எழுதணும், என்ன பேசணும், என்ன தலைப்பு வைக்கணும், இது ரொம்ப பேர் பார்த்து உன்னை பொருத்தமாக வழங்கக்கூடிய பாக்கியத்தை கூடல்லா, அவங்க அதன்படி இபாதத்தை செய்து ஒன்று நே நேர் வழியை நல்ல வழியில் வந்து சேரணும்னு தான் நான் துவா செஞ்சு தான் எழுதுவேன். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா எனக்கு இந்த உதவி செய்யுங்க. என்ன செய்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. எனக்காண்டி இந்த கூணு நிமிரணும், காபாவை பார்க்கணும், இது ரெண்டு தான் என்னுடைய ஆசை. வேறு எந்த ஆசையும் எல்லாம் எனக்கு வைக்கலை. அது என்னைக்கோ இந்த சதக்கா கொடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முந்தைய மூசா நபி இப்போ காலத்தில் இப்போ அந்த இதை கேட்ட பிறகு நான் எந்த ஆசையும் வச்சுக்கல. எனக்காண்டி ஒரு பைசா கூட நான் வச்சுக்கல, வச்சுக்கணும்னு ஆசைப்படலை, யார்கிட்டையும் கேட்கணும்னு ஆசைப்படலை. அதனால் அதோடைய ரஹமத்தான பரக்கத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க, பண்ணிக்கிறங்க. என் சேனலை ரொம்ப பேர் பாருங்கள், அதன்படி இபாதத்து பண்ணுங்கள். அல்லாவுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் ரசூலுல்லாவுடைய பரக்கத்தும் இந்த பசாயில் ஹைராவுடைய பாபா மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி பாபாவுடைய துவா பரக்கத்து நம்ம எல்லோரும் கிடைக்கட்டும். நானும் அவங்க உங்களுக்காண்டி துவா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். முடிஞ்சவங்க அதை உங்களுக்கு பிடிச்சா, உங்களுக்கு வசதி இருந்தால் நூற்றி ஐம்பது ரூபா தான் வாங்கி இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அதை பயபக்தியோடு ஓதுங்க. அந்த பாபாட்ட அழுது துவா செய்யுங்க, பிடிவாதமாக துவா செய்யுங்க. நம்ம நம்மளுடைய என்ன வே தேவையாக இருந்தாலும் அந்த பாபா அல்லாட்ட மன்றாடி வாங்கி கொடுப்பாங்களாம். அதனால் நானும் செய்கிறேன், நீங்களும் செய்யுங்க. வாயிர தவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். நம்ம எல்லாருக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல ச அறிவையும் நல்ல சுகத்தையும் பாவ மன்னிப்பையும் அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கட்டும். வாயிர தவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஆமீன். நான் ஷார்ட்லேயும் பேசுகிறேன், அதையும் பார்க்க முடிஞ்சவங்க பாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.